இன்றைக்கி இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திகும் தீபாக்கும் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் எதுவும் வந்து வைக்கவே இல்லைல்ல, அதனால அந்த ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடுற மாதிரி சூப்பராக அந்த ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கண்டினியூவாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து உனக்கு என்கேஜ்மெண்ட் பார்க்க போகிறோம்ப்பா, பிடிச்சிருந்தா நிச்சயதார்த்தமும் பண்ணிடுவோம் கையோட அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? அப்போ நான் பொண்ணை பார்த்துட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஃபிக்ஸ் பண்ணிடலான் இருக்கீங்களா? ஆமாம்ப்பா, என் பையன் எவ்வளோ அழகாக இருக்கான், தேவதை போல் ஒரு பொண்ணு இருந்தால் மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணுவேன், பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது மேக்கப் வந்து கூடுதலாக போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபா. பொண்ணை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு காமெடியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரம்யா. இவளுக்கு போய் நான் மேக்கப் போடுற மாதிரி ஆயிடுச்சே கார்த்தி பக்கத்தில், சரி விடு நம்ம நிற்போம், நம்ம நின்று அவரோட மனசை மாற்ற முடியுமான்னு தெரியல, ஆனால் இந்த வாட்டி கல்யாணம் நடக்க போகிறது ஏன் கூட தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா அதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே கார்த்தி வந்து ஹாய்ங்கிற மாதிரி கையாட்டி அப்படியே வந்து சிக்னல் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம தீபாவுக்கு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒன்றை வந்து எல்லாரும் வந்து வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பல கேள்வியெல்லாம் கேட்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கேட்கணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தீபாவும் கார்த்தியும் தனியாக வந்து பேசுறதுக்கு அவங்க அம்மா வந்து அமுச்சிட்டு வைக்கிறாங்க போல இருக்கு. பெர்மிஷன் கொடுத்தோன்னே கார்த்தியும் தீபாவும் தன்னந்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. கார்த்தியை பிடிக்காதவங்க யாரும் இருப்பாங்களாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தாங்க, எங்கள் அம்மா சம்மதம் சொன்னாங்கன்னா ஓகே இந்த கல்யாணம் வந்து நல்ல விதமாக நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கார்த்திக். கீழே வந்துடுறாங்க. ஆமாம்மா நீங்கள் சொன்னீங்கன்னு பொண்ணுக்கிட்ட பேசினேன், உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா மட்டும்தாம்மா இந்த கல்யாணம், இல்லைன்னு வச்சுக்கிங்க எனக்கு இந்த பொண்ணு வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ மாப்பிள்ளைக்கு எங்களை விட எங்கள் குடும்பத்தோட எங்கள் தீபாவோட நல்ல பொண்ணு கிடச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மைதிலி. உங்களுக்கு கார்த்தி வசதினா எங்களுக்கு தீபா வசதி அப்படின்னு சொல்லி மைதிலி வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. பரவாயில்ல, இதுவும் சுவாரஸ்யமாக தான் இருக்குது, நிறுத்துங்க, இப்போ நான் சொல்கிற முடிவு தான் நீங்கள் எல்லாரும் கேட்கணும்னு சொல்லிட்டு மைதிலி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அம்மா நீங்கள் மட்டும் தான் சொல்லுவீங்களா, ஏன் நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, முதல்ல நான் தான் சொல்லுவேன்னு மைதிலி இங்கே அடம் பண்ணுறாங்க. இல்லை நான் தான் சொல்லுவேன்னு நம்ம அபிராமி அம்மா இங்கே சொல்கிறாங்க. எனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு எங்கள் குடும்பத்துக்குன்னு மைதிலி சொன்னோன்னே அபிராமி அம்மா வந்து எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையான்னு சின்னதாக சஸ்பென்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஆமாம், பொல்லாத சஸ்பென்ஸ், ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சா, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து கேவலமாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ரம்யா வந்து செமையாக வந்து வருத்தப்படுற விஷயம் வந்து தெரியுது நம்ம மைதிலிக்கும் மீனாட்சிக்கும். அவங்க வந்து கிண்டல் அடிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. பொண்ணுக்காக என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பொண்ணை மட்டும் அமுச்சு வைங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற மாதிரி தான் ஒரு பக்கம் கார்த்திலேருந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சரி, அடுத்தது கல்யாணத்துக்கு தேவையான புடவை, நகை, நிச்சயதார்த்தம் இது எல்லாம் வந்து அடுத்தடுத்தது நம்ம ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் வந்து ஆக்டிங்கை விடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே நார்மலுக்கு வந்துடுறாங்க. சூப்பராக பொண்ணு பார்த்தாச்சுல கார்த்தி, அடுத்தது என்னென்ன ஆசை இருக்கோ சொல்லுங்கள், எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றிடுவோம். இங்கே யாருக்கும் எந்த விதத்துலையும் குறையே இருக்கக்கூடாதுன்னா அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க. இதையெல்லாம் நினச்சி தர்மலிங்கமும் ஜானகியும் வந்து சந்தோஷப்பட்டாலும் அவங்க மனசில் வந்து சின்னதாக ஒரு கவலை இருக்குது. இதை வந்து கார்த்தி வந்து நோட் பண்ணிடுறாங்க. என்ன மாமா அவங்க மனசில் சின்னதாக கவலை இருக்குது போல இருக்கே, எதுவும் நாங்கள் எதுவும் தப்பாக எதுவும் பண்ணுறோமா? இல்லை மாப்பிள்ள, நான் என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி அந்த உண்மையெல்லாம் சொல்லான்னு இருக்காங்க. அவங்களையும் மீறி அப்பன்னு பார்த்து அபிராமி அம்மா வந்துட்டாங்க. வேற என்னப்பா, பொண்ணுக்கு வந்து இந்த வாட்டி கல்யாணம் எந்த விதத்துலையும் தடங்கள் இல்லாமல் நடக்கணும். போன வாட்டி வந்து அவங்க பொண்ணோட கல்யாணத்தை பார்க்கல, இந்த வாட்டி கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா ரம்யா வந்து ஏதோ அவள் ஃப்ரெண்டு மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்தினால அந்த செயினை வேற எடுத்து வச்சுட்டா. அதனால அவங்களுக்கு கவலையாக இருக்கும்ல. அதானா மாமா, நான் என்னமோ வேற என்னமோ ஏதோ நினச்சேங்கிற மாதிரி அபிராமி அம்மாவை சமாளிச்சுட்டு கார்த்தி அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க நம்ம அபிராமி அம்மாவும் தர்மலிங்கமும்.